Hello friends, welcome to Rexcy Angelina's garden. இன்றைக்கி உங்கள் எல்லாருக்குமே ஒரு கதை தான் சொல்ல போகிறேன். இந்த கதை நன்மை தீமை ரெண்டு தீமை வந்து நாம் சமமாக ஏற்றுக்கொள்ளணுன்றதை பற்றி தான் இந்த கதையை சொல்ல போகிறேன். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு விவசாயி இருந்தார். அவர் வந்து தன்னுடைய வயலில் பாடுபட்டு உழைச்சி அதில் வர கொஞ்சம் வருமானத்தில் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருந்தார். ஒரு நாள் அவர் வளர்த்து வந்த குதிரை வந்து காணாமல் போயிடுச்சு. இதை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் வந்து அவர்கிட்ட ஆறுதலாக பேசுகிறாங்க. என்ன உங்களுக்கு ஒரு கஷ்டமான நிலமை அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. உடனே விவசாயி இருக்கலான்ற ஒரு பதிலை மட்டும் சொல்லிவிட்டு தன்னுடைய வேலைக்கு அவர் கிளம்பி போகிறாரு. அடுத்த நாள் அந்த தொலைஞ்சு போன குதிரை வந்து தன்னோட இன்னும் ஒரு 3 குதிரையை கூட்டிகிட்டு அவர் வீட்டுக்கு வருது. இதை ஆச்சரியமாக பார்த்த அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் விவசாயி கிட்ட சொல்கிறாங்க, நீ ரொம்ப பெரிய அதிர்ஷ்டசாலிப்பா, இப்போ பாரு உனக்கு 4 குதிரை கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பையும் அந்த விவசாயி தன்னுடைய அதிர்ஷ்டத்தை பெருசாக நினைக்காம இருக்கலான்ற ஒரு பதிலை சொல்லிட்டு கிளம்பி வேலைக்கு போகிறாரு. ஒரு நாள் அந்த விவசாயியோட மகன் வந்து குதிரையை ஓட்டிகிட்டு போகிறான். அவன் தவறுதலாக கீழே விழுந்து காலை உடச்சிக்கிறான். உடனே இந்த அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களாம் திரும்ப விவசாயிக்கிட்ட பேசுகிறாங்க. என்னப்பா உனக்கு ஒரு நல்லது நடந்தால் அடுத்தது ஒரு கெட்டது நடக்குது, உன் பையன் எழுந்து நடக்க 6 மாதத்துக்கு மேலே ஆகும்னு வர சொல்கிறாங்க, ரொம்ப கஷ்டமான நிலைமை தான் உனக்கு அப்படின்னு சொல்லி ஆதங்கப்படுறாங்க. அப்பையும் விவசாயி பெருசாக வருந்தாமல் இருக்கலான்ற ஒரு பதிலை மட்டும் சொல்கிறாரு. அந்த விவசாயி இருந்த கிராமத்தில் அந்த நாட்டில் போர் வந்துட்டுது. வீட்டில் இருக்கிற எல்லா இளைஞர்களும் கட்டாயம் போரில் கலந்துக்கணும் அப்படின்னு ராஜா கட்டளை பிறப்பிக்கிறாரு. வீடு வீடாக இராணுவத்தினர் புகுந்து இளைஞர்களை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் இந்த ஏழை விவசாயியின் மகனுக்கு கால் உடஞ்சதுனால அவனை மட்டும் கூட்டிகிட்டு போகல. இதை பார்த்த ஊர் மக்களும் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்களும் சொல்கிறாங்க, விவசாயி ரொம்ப அதிர்ஷ்டசாலிப்பா, அவன் மகன் எங்கள் வீட்டிலே தான் இருக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ விவசாயி சொல்கிறாரு, இருக்கலாம் அப்படின்னு. இந்த ஊர் மக்கள் ஆச்சரியப்படுறாங்க, என்ன இவர் எது சொன்னாலும் இருக்கலான்னு சொல்கிறாரே அப்படின்னு. அந்த விவசாயி ஏங்க எல்லா சூழ்நிலையிலும் ஒரே மாதிரியான சமமான மனநிலையில் இருந்தார், அதுக்கு ஏதாவது காரணம் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்களா? உண்மையாக ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, அந்த விவசாயி வாழ்வின் இயல்புகளை புரிந்து கொண்டவர். நாள்களில் இது நல்ல நாள் இது கெட்ட நாள்னு எதுவுமே இல்லை. ஒவ்வொரு நாளும் நமக்கு ஏதாவது ஒரு பாடத்தை உணர்த்தி கொண்டே தான் இருக்கும் அப்படின்ற விஷயத்த அவர் நல்லா புரிஞ்சிக்கிட்டார். அதனால தான் அவர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் ஒரே மாதிரியான மனநிலையில் இருக்கிறாரு. நல்லது கெட்டது ரெண்டுமே நாணயத்தின் இரு பக்கங்களை போல். கஷ்டமான சூழ்நிலையில் இது நிரந்தரம் அல்ல. நாளைன்னு ஒன்று இருக்கிறத நம்ம மறக்காமல் இருக்கணும். அப்போ தான் அந்த கஷ்டமான சூழ்நிலையை நாம் கடந்து வர முடியும். அடுத்தது, சந்தோஷமான சூழ்நிலையில் நம்ம தலைகால் புரியாமல் ஆடக்கூடாது. யாருக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். எதையும் நம்ம தலைக்கு எடுத்துகிட்டு போகாமல் எதை பற்றி விமர்சிக்காமல் இருக்கிறது தான் நல்லது.
சுகம் துக்கம் இவை ரெண்டுமே ஒன்றுக்கு ஒன்று தொடர்புடையது அப்படின்றத நம்ம உணர்ந்துட்டாலே வாழ்க்கையை நாம் ரொம்ப சந்தோஷமாக வாழ முடியும். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்மை தீமை ரெண்டுத்தையுமே நாம் சமமாக ஏற்றுக்கொள்ள நம்ம மனசை பக்குவப்படுத்தணும். அப்படி இருந்தால் இந்த வாழ்க்கை ரொம்ப இனிதாக இருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.